அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Kamarun's Kitchen. இப்போ டேஸ்டியான இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டெசர்ட் தான் செய்ய போகிறேன்.
நல்லா இருக்கா?
இந்த டெசர்ட் செய்கிறதுக்கு ஸ்டிக்கி ரைஸ் எடுத்திருக்கேன். இது ஒரு கப் எடுத்திருக்கேன். இது ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். ஸ்டிக்கி ரைஸ் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, பாசுமதி ரைஸ் வச்சு கூட பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இது நான் வந்து சிங்கப்பூரில் வாங்கினது, அதை வச்சு தான் இப்போ நான் பண்ண போகிறேன். ரைஸை கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி உள்ளே வச்சிடணும். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறணும். மூடி ஒரு மூணு விசில் வச்சிடணும். நல்லா குழைய வேகணும். இந்த ஒரு டெசர்ட் வந்து தாய்லாந்தில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ மாம்பழ சீசன் இருக்கையிலே நம்ம செஞ்சிடலாம். செய்கிறதுமே அவ்வளோ கஷ்டமான வேலையும் கிடையாது, ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டு தான் நம்ம இதை செய்ய முடியும். டேரெக்டாக போட்டு வேக வச்சோம்னா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி வேக வைக்கல அந்த ரைஸ் வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு தேங்காய் பால் ரெடி பண்ணணும். ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். இது கூட கால் கப் ஜீனி சேர்த்துக்கிறணும், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறணும். அதுக்கப்புறம் பச்சரிசி மாவு வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறணும். இது எல்லாத்தையும் அடுப்பில் வச்சு நல்லா கைவிடாமல் நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். லைட்டாக சூடு வந்தால் போதும், ரொம்ப சூடு வரக்கூடாது, ஏன்னா அப்புறம் கெட்டி கெட்டியாக வந்துடும். இதுக்கு முக்கியமாக ஃபஸ்ட்டு எடுத்த தேங்காய் பாலை செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இது தனியாக ஒரு பவுலில் போட்டு ஆற வச்சிடணும். அந்த தேங்காய் பாலை தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது மூணாவது எடுத்த தேங்காய் பாலை ஒரு பவுலில் போட்டுட்டு இதுக்கு ஒரு கால் கப் ஜீனி போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு பேண்டன் லீஃப் வந்து இந்த மாதிரி போட்டுக்கிறணும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஜீனி நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரைஸை வந்து அந்த தேங்காய் பாலோட சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஏன்னா கொஞ்சம் ஸ்டிக்கி ரைஸ்ன்றனால கெட்டி கெட்டியாக இருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இந்த பேண்டன் லீஃபோடு சேர்த்து அந்த ரைஸ் எல்லாமே கலக்கையில் அந்த ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ சர்வ் பண்ணையில் ஒரு பவுலில் ரைஸ் போட்டுட்டு நம்ம தேங்காய் பால் கலந்து வச்சுருக்கோம்ல அந்த ரைஸ் போட்டுட்டு ஃப்ளேவருக்கு லைட்டாக பேண்டன் லீஃப் வச்சிடணும். அதுக்கப்புறம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிற மாம்பழம் இந்த மாதிரி மேலே வச்சிடணும். மாம்பழம் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் நிறையவே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பாலை இதோட சேர்த்துடணும். சேர்த்துட்டு இந்த ரைஸு, தேங்காய் பால், அது கூட இந்த மாம்பழம் எல்லாம் சேர்த்து சாப்பிடையில அவ்வளோ சூப்பராக ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். சாப்பிட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நல்லா இருக்கா?
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.